வாழ்க்கையில் நிரந்தரமாக இழப்புகளையே எதிர்கொள்கிற சில ராசிகள் இருக்கின்றன. இந்த ராசிக்காரர்கள் எதையும் எளிதாக அடைய முடியாது. வெற்றி பெற வேண்டும் என்றால் பல தடைகள், துன்பங்கள், துவண்ட நிலைகள், நம்பிக்கையை இழக்கும் சூழ்நிலைகள் போன்றவற்றை கடக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். இது அவர்களது ஜாதகத்தில் உள்ள சனி, ராகு, கேது போன்ற கிரகங்களின் செவ்விய நிலை மற்றும் தசாபுக்தி காலத்தை பொறுத்தே நிகழும். குறிப்பாக கடக, துலாம், மகரம் மற்றும் மீன ராசிக்காரர்கள் அதிகமான இழப்புகளை சந்திப்பவர்கள் என கூறலாம். கடகராசிக்காரர்கள் மிகவும் உணர்வுபூர்வமானவர்கள். அவர்கள் மற்றவர்களை நம்பி நடப்பார்கள். ஆனால் அதே நம்பிக்கைதான் பெரும்பாலும் துரோகம் ஆகும். இவர்களுக்கு உறவுகளில் அதிகமான சோதனைகள், பிரிவுகள், மனதளவிலான துன்பங்கள் அடிக்கடி ஏற்படும். துலாம ராசிக்காரர்கள் சமநிலை நோக்கி வாழ்பவர்கள். ஆனால் வாழ்க்கை அவர்களிடம் எப்போதும் சமநிலையை காட்டாது. எதிர்பாராத மாற்றங்கள், இழப்புகள், நம்பிக்கையின் பிம்பங்களை உடைக்கும் சம்பவங்கள் இவர்களது வாழ்நாளில் ஏற்படும். மகர ராசிக்காரர்கள் சனியின் தனிப்பட்ட ராசிக்காரர்கள். அவர்களுக்கு எதையும் அடையும் போது சனியின் கையால் சோதிக்கப்படும். சிறுவயதிலிருந்தே கஷ்டங்கள், பொருளாதார தட்டுப்பாடுகள், உடல்நலம் குறைபாடுகள் போன்ற பல வகையான சவால்கள் வந்து கொண்டே இருக்கும். மீனராசிக்காரர்கள் கனவு பார்த்து வாழும் ஆன்மீகத்திலே நம்பிக்கையுள்ளவர்கள். ஆனால் உலகியலான வாழ்வில் அவர்கள் பலமுறை இழப்புகளையும் ஏமாற்றங்களையும் சந்திக்க நேரிடும். இவர்கள் வாழ்வில் இழப்புகள் ஓர் அனுபவம் ஆகிறது. அந்த அனுபவமே ஒரு நாளில் வரப்போகும் வெற்றிக்கான அடித்தளம் ஆகும். இறைவனை நம்பி ஒவ்வொரு சோதனையையும் ஒருபடியாக கருதி முன்னேறினால் அந்த இழப்புகள் நமக்கேற்ற வாழ்க்கை தரம் மாறும் காலத்தை கொண்டு வரும். நித்திய பரிகாரம் செய்வதும், பக்தியில் நிலைத்திருப்பதும், நேர்மையான வாழ்வியல் வழியில் செல்வதும் இழப்புகளை வெல்லும் பெரிய ஆயுதம் ஆகும்.